நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நாம் செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்லை சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கிக் கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான் பல இடத்தில் நானே எனக்கு கேள்விகள் கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளில் முக்கியமான கேள்வி நான் அரசியலே தொடர வேண்டுமா என்று கேட்பேன் தமிழகத்தில் பட்ட பகல்ல ராஜ்பவன்லிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோலில் நைட்டு வந்து மாஸ் இருக்குது ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க போகணுன்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாக முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்புல சைதை பகுதியில் ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அது முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவிலே தன்னை இணைத்து கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்தில் ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூலை பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில் ஒரு பதவி தேவைப்படுது இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்கள் என்ன செய்யறோன்னு திமுக சொல்லிங்க இவங்க ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கலைங்க பாரு இவர்கள்லாம் திமுகவினுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுகவருடைய முக்கியமான நிகழ்வில் பங்கெடுப்பது எங்க பாரு மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாரு திமுக சார்பாடு அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க கொடுக்குறோம் கட்சி பத்திரிகையில் அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பேரை பாருங்க ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில் அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனால் இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாமல் இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேரத்தில் இருந்து கிளப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறத என் குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்து கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரேன் அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டரில் அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாதம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளோ பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில் ஒன்பது ஆண்டுகள் குப்பை இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் டெழுத்துப்பட சொல்லலாம் ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெரேரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் இதுதான் எங்களுக்கு கோபம் அவன் திமுகவில் இருக்கிறது எங்களுக்கு கோவம் இல்லை திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்பவர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருக்கு கிரைம் கான்ஸ்டபிளுக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிளுக்குலாம் தெரியும் அண்ணன் அவன் திமுகவுக்கான அந்த பையன் நல்ல பையனை அமைச்சர் கூடவே சுற்றுறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பெரிய நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவாங்கண்ணே திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்டு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுகல கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்க ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சிங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் ப்ரொடெக்டட் அவ்வளோ ஈஸியாக ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆரா சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமாக ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதில் குற்றம் செஞ்சது அந்த பொண்ணாக குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியனானே சந்தேகமாக இருக்குது ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதியிருக்கீங்க அதையெல்லாம் படித்தா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்கு குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவுல இருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம் வெக்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அந்த பொண்ணு அந்த பொண்ணு குடும்பத்தை நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்கல்லையா கருப்பு புள்ளிய குடுத்துருக்கீங்களா மனுஷங்களையா நீங்களா தூ அதுக்கு அமைச்சர் கேள்வி எடுக்குறான் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவர வெடிச்சு வெக்க பொண்ணையெல்லாம் மினிஸ்டா வெக்க பண்ண இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கேன் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காயப் பொறுப்புல இருக்கிறான் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை ஒருத்தங்க கூட்டெல்லாம் பேசிட்டு இருக்கேன் வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கேன் வெக்கப்படணும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்பில் அவன் இருந்தனால தான் போலீஸ் ஸ்டேஷன் அவளை செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷனில் செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமாக வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்து அந்த எஃப்ஐஆரை படித்தா ரத்தம் கொதிக்கிறேன் நமக்கு ரத்தம் கொதிக்கிறேன் என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணியிருக்கிறீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணி கேட்டால் தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டால் வடக்கு தெற்கு மயில் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவில் சாவுறது எத்தனை நாளைக்கு சாவுறது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு காலையில் இன்னும் ஆரம்ப பண்ண வருங்க திமுக டாக்ஸ் கொடுக்கல மயிர் கொடுக்கல மட்டை கொடுக்கல அதுக்கு வந்து காலங்காலத்தில் ப்ரெஸ் மீட்டில் வேலை இல்லாமல் நானும் பேசிகிட்டு இருக்கேன் இவ்வளோ கொடுத்தோம் இவ்வளோ டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளோ அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுகிறோம் ஐயா யார் தமிழ்நாடு அரசியலில் மக்கள் பிரச்சனையை பேசுகிறோமா காரி துப்புரமாக இருக்கு அரசியல் காரி துப்புரமாக இருக்கு தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோ ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றேன் சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுவீங்க நான் கேட்டேன் எங்களுக்கு தனியாக எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுன ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா இல்லை எங்கள் வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலையின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை கொண்டாங்க பண்ணி நினைவிப்பாங்க அதனால் இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலேருந்து நாங்கள் வேறு மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம் ஆள் எல்லாம் காலங்காலத்தில் எட்டு கிளம்பி வருவாங்க நீங்கள் அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் பார்த்தா ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிகிட்டு மாதிரி கூட்டிட்டு போயிடுவீங்க நீங்கள் ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து நிற்பான் தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்றேன் எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன ஊடக உங்களுக்கு ஊடகம் உங்களுக்கு சினிமாத்துறை இருக்கு ஒரு பழத்தை வடக்கு தெற்கு நீ பிரிச்சு வேலை முடிச்சு போச்சு உன் கையில் எல்லா அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறக்கு ஆளுங்க இருக்கிறாங்க சமூக நீதினு பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நடத்தப்பேன் நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூரசம்ஹாரம் சூரசம்ஹார பெருமை இந்த இந்த தீவிரம்லாம் அழிக்க நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ள போகிறேன் சாட்டை என்னை அடிச்சுக்க நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் முடிவு வரணு இன்னைக்கு முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருப்பது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழித்துன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தலாம் நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போட்டிருக்கேன் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருகபெருமானிட்ட முறையிட போறேன் எல்லாத்துட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சுப்பா கழகத்தில் வேலையெல்லாம் முக்கியம் லெட்டர் எழுதிருக்கா மூணு பேஜ் வேலையிலாம் அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு பிடிங்கம்மா இவங்களாம் வயலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை கடிதம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு கடிதாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் கிடைக்காச்சு வேலை இல்லாமல் எழுதி ட்விட்டர்ல போகிறோம்னா வேலை இன்னி பார்த்துக்கலாம் யா அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரிகமான அரசியல் இந்த பவுண்டு பை நீங்கள் அநாகரிகமாக பேசுறீங்கல்ல சோசியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அப்படியே கட்சி போர்வைகளும் ஒழிஞ்சிக்கலாம் நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சி நீ இனி மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்கள் வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுகிறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போங்கன்னா எத்தனை டைம்ங்க போகிறது ஆனால் மீத்தேன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை இங்கே போகிறோம் எத்தனை போகிற வேறு வேலை இதே தான் வேலைங்க அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துக்கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகின்றேன் நீங்கள் யார் செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு

யூத் ஆஃப் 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 உமன் போலீஸ் பாருங்க இருபத்தி இருபத்தி இரண்டு இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி ரேப் டூ இயர் ஓல்டு விருதுநகர் ஆஃப்டர் ஒரு வீடியோ கேட்டால் அப்படி யாருமே இல்லை அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் வேலை இல்லாமல் செய்யறாரு அதனால் பத்திரிகை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல அரசியல் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டன் ஒரு மூணு மாதம் ஓட்டு மீத்தே ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடுவோம் எதுக்காக இருக்கிறோம் என்ன வேலை செய்யும் ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேள்வி கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏக்கு தெரி உங்க ஓட்டு நீங்க போட மாட்டேங்குன்னு தெரியும் இந்த இலவசத்தை பணத்தை எல்லாம் எலெக்ஷனை தூக்கிட்டு வாங்க இப்ப தூக்கி ஏறி அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீங்கள கேட்கணுங்க மீடியாவில் டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் அன்னைக்கு நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டில் நடந்ததுதான் சும்மா இருப்பாங்களா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேசவே வரை சொல்